தளபதி மிக முக்கியமான ஒரு தலைவரை சந்திச்சதா ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ அந்த தலைவர் யாரா இருக்கும், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி ஆளும் திமுக கூட்டணியில இருக்க ஒரு கட்சியோட மூத்த தலைவரை ரகசியமா சந்திச்சு பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியில வந்துகிட்டு இருக்கு. பட் தளபதி யாரை சந்திச்சாரு, அவரோட பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நியூஸுமே அதுல போடல. அது மட்டும் இல்லாம இன்னும் அந்த செய்தியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ரகசிய சந்திப்பு சென்னையில தான் நடந்திருக்கு, வரக்கூடிய தேர்தலுக்கான அரசியல் வியூகங்கள் குறித்து அவங்க பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை முற்றிலும் அரசியல் சார்ந்ததாக இருந்ததாகவும் தற்போதைய அரசியல் சூழல், கூட்டணி நிலைப்பாடுகள் மற்றும் விஜயின் எதிர்கால அரசியல் நிலைப்பாடு ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் அந்த செய்தியில போட்டிருக்காங்க. பட் இது சம்பந்தமா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியில வரல. திமுக கூட்டணியில இருக்க ஒரு தலைவரை விஜய் ரகசியமா சந்திச்சு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் யாரா இருக்கும் அப்படின்னு இப்ப சோசியல் மீடியால ஒரு விவாதம் போய்கிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஒருவேளை உண்மையா இருந்தது அப்படின்னா திமுக கூட்டணியில இருக்க காங்கிரஸ் கட்சியோட ஒரு முக்கிய தலைவர் கூட தளபதி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் டிவிகே கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு அடிபடுது. அதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. கரூர் துயர சம்பவம் நடந்தப்ப ராகுல் காந்தியே தளபதிக்கு போன் பண்ணி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவத்தை வச்சு திமுக கூட்டணியில இருக்க எல்லா கட்சிகளுமே தளபதியை விமர்சனம் பண்ணி பேசினாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி தளபதியை விமர்சனம் பண்ணி பேசல. ஆதவ் அர்ஜுனாவும் சமீபத்தில் டெல்லிக்கு போயிட்டு காங்கிரஸ் கட்சியோட முக்கிய தலைவர்களை சந்திச்சுட்டு வந்ததா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் கூட ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாரு. கை நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. சோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சி திமுகவை விட்டு விலக ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. திமுக கூட காங்கிரஸ் கட்சி கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். ஆனா டிவிகே கூட காங்கிரஸ் கட்சி வந்துட்டாங்க அப்படின்னா ஆட்சி அதிகாரத்துல தளபதி பங்கு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம தளபதியை வச்சு கேரளால ஈஸியா காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிச்சிருவாங்க. சோ டிவிகேக்கு காங்கிரஸ் கட்சி வந்தாங்க அப்படின்னா பெரிய அளவுல பலன் இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து ராகுல் காந்தி டிவிகே கூட கூட்டணி வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.